Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோடு நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ண போகிறோம். ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஏஎல்பி மெத்தட், அதாவது அட்சய லக்ன பத்ததி என்ற முறையில் நம்ம வந்து ஆராய்ச்சி செய்து பதிவிட போகிறோம். இது என்ன அப்படின்னாக்கா, அட்சய ஏஎல்பி அப்படின்னு சொன்னாக்கா திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுடைய அவங்க தான் நமக்கு வந்து பாடம் கற்றுக் கொடுத்தாங்க. என்னுடைய குருநாதர் அவங்க தான். ஸோ அவங்களுக்கு இந்நேரம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே நேரத்தில் இது ஒரு மிக மிக ஒரு துல்லியமான ஒரு கணிதங்க. அந்த ஏஎல்பி மெத்தடே வந்து within a fraction of second நம்ம வந்து பலனை வந்து சொல்ல முடியும். ஒரு நிமிஷத்தில் ப பலனை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை அவர் கண்டுபிடிச்சி உலகுக்கே தந்து தந்திருக்கிறார், நமக்கு இப்போ சொல்லியிருக்கிறார். இப்போ அந்த மெத்தடில் தான் நம்ம போக போகிறோம். ஸோ அந்த ஒவ்வொரு ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணி நம்ம சொல்கிறது நீங்கள் உங்களுக்கு பிடித்து விருப்பமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பார்க்கும் விரும்பினால் நீங்கள் இலவசமாக இலவசமாகவே சொல்ல போகிறோம். பார்க்க விரும்பினால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்கள் பேர், date of birth, time of birth, place of birth, முக்கியமாக என்ன கேள்வி கேட்குறீங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி போட்டிங்கன்னு சொன்னால் அடுத்த வாரமே உங்களுக்கு அதற்கு தீர்வு கிடைத்துவிடும், பதில் சொல்லிவிடுவோம் இலவசமாக. வாங்க, ஒரு கடந்த வாரத்தில் ஒருத்தர் வந்தார், நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்தார். என் பெண்ணுக்கு எப்போ கல்யாணம் ஆகும் அப்படின்னு கேட்டார். நம்ம என்ன பதில் சொல்லியிருப்போம் அப்படின்னு நம்ம நம்ம இதில் விரிவாக சொல்லலாங்க. இந்த இது ஜாதகம் வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகம். ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் பிறந்திருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு வயசு என்ன அப்படின்னா இருபத்தி ரெண்டு வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்களை பொறுத்தவரையிலையும் ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும் பொழுது லக்னம் கும்ப லக்னமாக வந்தது. ஏஎல்பி லக்னம் நகர லக்னம் என்பது ஏஎல்பி லக்னம் மேஷமாக வந்தது. கிரகங்களுடைய நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சனி, கடகத்தில் குரு பகவான், துலாத்தில் செவ்வாய் சுக்கிரன், விருச்சிகத்தில் சூரியன் கேது, தனுசுவில் சந்திரன் புதன். இதுதான் கிரகங்களுடைய இந்த ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் கிரகங்களுடைய நிலைகள். அது இவங்களை பொறுத்தவரையிலையும் திருமணம் எப்போ ஆகும்? இவங்க படிக்கிறாங்க, இவங்க வந்து மறுபடியும் சிஏ படிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. சிஏ படிக்கலாமா இல்லை திருமணம் பண்ணலாமா அப்படின்னு பிகாம் முடிச்சிருக்காங்க. முடிச்சுட்டு மேற்கொண்டு அக்கௌண்ட்ஸ் ஏதாவது படிக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. திருமணம் பண்ணலாமான்னு அவர் அவங்க அப்பா வந்து கேட்குறாரு. இந்த ரெண்டாம் இடம் அப்படின்னும் பொழுது கல்விஸ்தானம். இந்த ரெண்டாம் இடத்த அதிபதி எங்கே இருக்கார்? லக்னத்துக்கு ஏழில் இருக்கார். ரெண்டில் ராகு இருக்குது. சரி, ரெண்டில் ராகு இருக்குது அப்படின்னும் பொழுது நல்லா ஸ்பீடாக பேசக்கூடியவங்க நல்லா படிக்கலாம். ஏன்னா அந்த அதிபதி நல்ல நிலையில் தான் இருக்கார். திருமணம் எப்போ ஆகும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இவங்களை பொறுத்தவரையிலையும் வயசு இருபத்தி ரெண்டு வயசு. ஏஎல்பி லக்னம் அப்படின்னும் பொழுது நகரம் லக்னம் மூணாவது லக்னமாக வருது. இது அதாவது இந்த லக்னத்துக்கு மூணாம் இடம் ஏஎல்பி லக்னம். இதனுடைய அதிபதி செவ்வாய் எங்கே இருக்கார்? ஏழாம் இடத்துலையே இருக்கார். நல்ல நிலையில் இருக்காரா? நல்ல நிலையில் இருக்கார். சரி, இப்போ இந்த ஏழு குடையவன் தானே திருமணம். இது பெண்ணுன்னா இது ஆண் இல்லையா? அப்போ கணவர் எங்கே இருக்கார், எப்படி இருப்பார் அப்படின்னும் போது ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரனாகவே இருக்கிறார். அப்போ அவர் அங்கே அதே இடத்துல இருக்கிறதால இந்த பெண்ணுக்கு இந்த ஏழு குடையவன் ஒன்று ஏழு நல்ல ஏழாம் இடத்துல இருக்கலாமெல்லாம் இருக்கலாம், சிறப்பாக இருக்குது. அப்போது காலம்தான் திருமணத்துக்கான காலம். கிரகங்கள் சரியாக இருக்குது, திருமணம் பண்ணலாமா? டி நைன் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், டி நைன் பொறுத்தவரையிலையும் நிகழ்காலம் ஒன்று நாலு ஏழு பத்தில் வரணும். இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பரணி மூணாம் பாதம் இங்கிட்டு இருக்கு. பரணி ஒன்று ரெண்டு மூணு இதுதான் மூணாம் பாதம். கரெக்டாக அவர் அந்த ப அந்த பரணி மூணு ஏழ்பிக்கு ஏழு போகுது, டி நைன் வந்து ஏழாம் இடம் போகுது. அப்போ இது நிகழ்காலத்தில் வருது. திருமணமும் பண்ணலாம், திருமணத்துக்கான ஒரு காலகட்டம். இதில் வேறு ஏதாவது டிஸ்பியூட் எதுவும், ஏன்னா ராகு கேது அந்த இந்த கட்டத்துலேயோ அந்த ஏழுலேயோ இருந்தால் தான் பிரச்சனை வரும்னு சொல்லுவோம். ஸோ இதில் எதுவும் இல்லை அப்படின்னும் பொழுது ரொம்ப சிறப்பான ஒரு நிலை. திருமணத்துக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பரணி நட்சத்திரம் மூணாம் பாதம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த பரணி மூணாம் பாதம் போதுங்க. அப்போது இவங்களுக்கு இந்த இந்த காலகட்டம் திருமணத்துக்கான ஒரு காலம் அப்படின்னு நம்ம சொன்னோம். இந்த ஏஎல்பி லக்கணம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இயங்குது, நல்லா இருக்குது. ஸோ நம்ம அவங்க வந்து கே கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னோம், அவங்கள சந்தோஷமாக போனாங்க. நன்றி, வாழ்க வளமுடன். இன்னொரு பதிவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களை உங்களுடைய ஜாதகத்தை இலவசமாக பார்க்கணும்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பேர், date of birth, time of birth, place of birth போடுங்க. கேள்வியை கேளுங்க, அதான் ரொம்ப முக்கியம். கேள்வியை கேளுங்க, கண்டிப்பாக அடுத்த வாரம் பதில் சொல்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.